أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் ரமலான் நேர சகர் நிகழ்ச்சியிலே நாம் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த ஆண்டு மாணவர் மேடை என்ற நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதிலே சென்னை மண்டலத்தை சேர்ந்த 7 மாவட்டங்களிலிருந்து மாணவர் செல்வங்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாணவ செல்வங்களிடையே இன்று பல கேள்விகளை பல வழிகளிலே பல வகைகளிலே மார்க்க சம்பந்தமான சமூகம் சம்பந்தமான பதில்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். இதிலே அல் கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அணியிலே சகோதரர்கள் மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள். அன்னூர் ஒளி என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரிலே மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள். அல் அஹ்ராஃப் சிகரங்கள் என்ற பெயரிலே மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள். அல் ஃபதக் வெற்றி என்ற பெயரிலே மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள். அல் புருஜ் நட்சத்திரங்கள் என்ற பெயரிலே மாணவ செல்வங்கள் இணைந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி 10 சுற்றுகளாக இந்த நிகழ்ச்சியை நாம் திட்டமிட்டிருக்கின்றோம். சரியா தவறா என்ற ஒரு சுற்று, நபி தோழர்களின் பெயரை கண்டறிதல் ஒரு சுற்று, சரியான விடைகளை தேர்ந்தெடுப்பது ஒரு சுற்று, ஹராமா ஹலாலா என்பது ஒரு சுற்று, துவாக்களை கண்டறிதல் ஒரு சுற்று, படம் பார்த்து குர்ஆன் வசனங்களை சொல்லக்கூடிய ஒரு சுற்று, குயிஸ் புரோகிராம் 50 மதிப்பெண்கள் 100 மதிப்பெண்கள் உள்ள 2 சுற்றுகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் சம்பந்தமான ஒரு சுற்று, சமூக சிந்தனை மாணவர்களிடத்தில் எப்படி இருக்கிறது என்பதை பரிசோதிப்பதற்கான ஒரு சுற்று என்று சொல்லி 10 சுற்றுகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த அனைத்து சுற்றுகளும் கேள்வி அடிப்படையிலே நாம் அமைத்திருக்கின்றோம். பொதுவாகவே மார்க்கத்தை மக்களிடத்தில் எடுத்து சொல்கின்ற போது, கேள்வியின் அடிப்படையிலே சொல்கின்ற போது அது எல்லோருடைய உள்ளத்திலும் ஆழமாக அமையக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. அதனால தான் இன்றைக்கி நம்ம மாணவ செல்வங்களை எல்லாம் அழைத்து பல தொகுப்புகளாக இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே கூட பல இடங்களிலே ரூஹை பற்றி உன்னிடத்தில் நபி அவர்கள் கேட்கிறார்கள், மறுமை நாளை பற்றி உன்னிடத்தில் கேட்கிறார்கள், பிறையை பற்றி உன்னிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், சொத்து பங்கீடு பற்றி அவர்கள் கேட்கிறார்கள் என்று சொல்லி கேள்வி கேட்கிறார்கள் என்ற ஒரு பட்டியலை இறைவன் பல இடங்களிலே திருக்குர்ஆனிலே சொல்லி தரக்கூடியதை பார்க்கும். கேள்வி கேட்பது என்பது மக்களிடத்தில் அவருடைய வழக்கத்திலே உள்ள ஒன்று. அறிவு ஞானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு கூட கேள்வி ஞானம் என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பல நேரங்களிலே இதை நமக்கு சொல்லியும் தந்திருக்கின்றார்கள். ஒரு நேரத்திலே இறை நம்பிக்கையாளர்களுக்கு உதாரணம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மரத்தை சொன்னார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இருந்த நபி தோழர்களிடத்திலே அந்த மரம் என்ன ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இப்படி கேள்விகள் கேட்டு அந்த பதிலை சொல்கின்ற போது அது ஆழத்திலே பதியும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியை நாம் பல தொகுப்புகளாக பிரித்து ஒவ்வொரு தொகுப்பிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளை நாம் அமைத்திருக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், நீங்கள் இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தம்லாம் பட தேவையில்லை. தெரிந்தால் தெரிந்தது சொல்லுவோம், தெரியவில்லை என்று சொன்னால் இதில் வருத்தப்படுறதில்லை. உங்களை வைத்து இந்த மார்க்கத்தை மக்கள் அறிந்து கொள்ளப் போகிறார்கள். எல்லாம் அறிந்தவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் தான். நம்ம படிக்கணும், மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கான முயற்சிகளை நாம் ஈடுபட வேண்டும். அதற்கான ஒரு உந்துதலைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம். நம்ம ஒவ்வொரு சுற்றுகளும் அதனுடைய விதிமுறை என்ன, எந்த மாதிரி நீங்கள் பதிலளிக்க வேண்டும், அதற்குரிய புள்ளிகள் என்ன என்று ஒவ்வொரு சுற்றுடைய ஆரம்பத்திலையும் நம்ம சொல்லிடுவோம். இப்போ சரியா தவறா என்ற ஒரு முதல் சுற்று நிகழ்ச்சிக்கு நம்ம போக இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு அதற்கான பிபிடி மூலமாக உங்களுக்கு நம்ம ஒரு படத்தை காட்டுவோம். அந்த படத்தை நீங்கள் பார்த்துவிட்டு இது சரியா தவறா என்பதை சொல்லணும். ரெண்டு தானே இருக்குது, ஒன்று சரி, இன்னொன்று தவறு. கூட்டம்போக்கில் அடிச்சுட்டு போயிடலாம், இது சரிங்க, தப்பாக கூட சொல்லிட்டு போயிடலாம்ல. அப்போ சரி என்று சொன்னால் சரிக்கான காரணத்தை சொல்லணும். சரியா தவறா என்பதை சரியாக சொல்வது ஒன்று, அதற்கான காரணத்தை சொல்வது இரண்டு. முதல் சரியாக அந்த பதிலை சொன்னால் 10 புள்ளிகளும், அதற்கான காரணத்தை சொன்னால் 20 புள்ளிகளும் வழங்கப்படும். ஓகேவா? போயிடுவோமா? முதல்ல அல் கலம்ல ஆரம்பிப்போமா? ஓகேவா? தயாராக இருக்கீங்களா? புட்டிக்கு தயாரா? சரி, ஓகே, ஆரம்பிங்க. சரியா தவறா நிகழ்ச்சி. இதில் என்னென்னா 10 கேள்விகள் உள்ளே இருக்குது. இந்த 10 கேள்விகளில் கேள்வியை நீங்களே தேர்ந்தெடுங்க. நாங்கள் ஏதாவது நம்ம ஒரு கேள்வியை கேட்டு அது உங்களுக்கு ஒரு சிரமம் இருக்கக்கூடாது என்பதற்காக 10 கேள்விகளில் ஒரு கேள்வியை நீங்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். என்ன ஆப்ஷன் சொல்லுங்க?
6.
நம்பர் 6, தலைமுடியை ஒரு பக்கமாக மடித்தல் சரியா தவறா? 10 செகண்ட் கலந்து ஆலோசிப்பதற்காக ஒரு நேரத்தை நம்ம வழங்குறோம். சொல்லுங்க.
தவறு.
தவறா?
தவறு.
ஏன்? நல்லா அழகாக தானே இருக்கு.
அல்லாஹ் வந்து அந்த மாதிரி முடி வெட்டுறதை தடுத்திருக்கான்.
அல்லாஹ் தடுத்திருக்கிறான். குர்ஆன் வசனம் என்ன நம்பர் சொல்ல முடியுமா? அத்தியாயம். தவறு என்று சொல்லியிருக்கிறீங்க. அந்த தவறுக்கான காரணத்தை அல்லாஹ் தடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அல்லாஹ் என்ன வசனத்தின் அடிப்படையில் அதை தடுத்திருக்கிறான்? எந்த அத்தியாயத்தில் அது தடுக்கப்பட்டிருக்கு?
சரி இல்லையா? டிஸ்கஸ் பண்ணவே மாட்டீங்களே, டீம் ஒர்க்கு தானே இப்போ நமக்கு முக்கியம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அப்படி வெட்டிட்டு வந்தப்ப தடுத்துருக்காங்க, இப்படி வெட்டக்கூடாதுன்னு.
சரி, பதில் வந்து சரியான பதிலை சொல்லி 20 புள்ளிகளை எடுக்கிறாங்க. அது குர்ஆன் வசனம் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படி முடி மடிப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக இரண்டாவது கேள்வி அன்னூர் அவங்க டீமுக்கு வருது. போலாமா? ஓகேவா? சரி, எந்த நம்பர் சொல்லுங்க?
8.
நம்பர் 8. Computer G. இன்னைக்கு பெண்கள் வாகனங்களை ஓட்டுறாங்க. இந்த பெண்கள் வாகனம் ஓட்டுறதுல கார் ஓட்டுவதும் ஒன்று. இது சரியா தவறா என்பது இந்த கேள்வி.
சரி.
சரி, அதாவது நம்ம அந்த 10 செகண்டு போட்டிருந்தோம். அது எதற்குன்னா நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான். இந்த டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை வந்து சொன்னதுனால உங்களுடைய அணிக்கு கிடைக்கக்கூடிய புள்ளிகள் இழக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்ததாக அல் அஹ்ராஃப் சேரங்கள் அணிக்கு இந்த மூன்றாவது கேள்வி போகிறது. நம்பர் சொல்லுங்க.
10.
நம்பர் 10. காலுறை மீது மசக் செய்வது சரியா தவறா?
தவறு.
தவறா? டிஸ்கஸ் பண்ணீங்களா? என்ன டிஸ்கஸ் பண்ணீங்க?
இந்த காலுறை மீது மசாஜ் செய்வது.
மசக் செய்வது தவறுன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணீங்க. டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருக்கீங்க. தவறு என்பது தவறான பதில். சரி, சரி என்பது தான் சரியான பதில். காலுறை மீது மசக் செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தந்திருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து அல் ஃபதக் அணிக்கு சரியா தவறாக்கு நம்பர் சொல்லுங்க.
1.
நம்பர் 1. நம்பர் 1. முகத்தை மறைத்து முகத்திரை அணிவது சரியா தவறா?
சரியா? டிஸ்கஸ் பண்ணீங்களா? உட்காந்துங்க. சரியா?
ஆ சரி.
முகத்திரை அணிவது சரி.
சரி.
டிஸ்கஸ் பண்ணீங்களா? என்ன அடிப்படையில் சரி? சரியா தவறா?
சரி சரி.
சரி. உங்களுடைய பதில் தவறான பதில். ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சிகள் தொடரும்.
AR catering service உங்கள் அனைத்து நிகழ்ச்சிகளின் சிறப்பான உணவு ஏற்பாட்டிற்கு AR catering service, number 4, 14th street, Balaji Nagar, Anakaputhur, Chennai 70.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் துக்பா கிளை தம்மா மண்டலம். இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் கலிதியா கிளை தம்மா மண்டலம்.
ஓகேங்களா? மைக் கொடுத்துருங்க. அல் புரூஜ் நட்சத்திரங்கள் அணிக்கு சரியா தவறா குறித்து நம்பர் சொல்லுங்க.
7.
7. நம்பர் 7. ஈத் முபாரக் சொல்லலாமா? ஈத் முபாரக் கூறுதல் சரியா தவறா?
தவறு.
தவறு. ஈத் முபாரக் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
இஸ்லாத்தில் இருக்க ஒரே வாழ்த்து வந்து சலாம் மட்டும்தான். அது புதுசாக வந்தது விதத்.
பிதத். மாஷா அல்லாஹ். சரியான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. சரி என்பது அதற்கு உரிய விளக்கங்கள் சொல்லி முழுமையான புள்ளிகளை அல் புரூஜ் நட்சத்திரங்கள் அணியினர் பெறுகின்றார்கள். ஓகேவா? சரி. சரியா தவறாவில் அடுத்த கொஸ்டின் அல் கலம் எழுதுகோள் அணிக்கு நம்பர் சொல்லுங்க.
5.
நம்பர் 5. ஹாப்பி பர்த்டே, பிறந்த நாள் கொண்டாடுவது சரியா தவறா?
கொண்டாடக்கூடாது.
பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? ஏன்?
ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாடல.
அவங்க கொண்டாடல, நம்ம கொண்டாடலாமா?
கொண்டாடக்கூடாது.
என்ன காரணம்?
ஏன்னா அவங்கள தான் நம்ம பின்பற்றணும். அவங்களே கொண்டாடும் போது நம்ம எப்படி கொண்டாடுறது?
அப்படி அந்த ஒரு காரணம். மாஷா அல்லாஹ். சரி, பிறந்த நாள் கொண்டாடுவது தவறு என்ற பதிலையும் தவறுக்கான காரணத்தையும் சொல்லி முழு புள்ளிகளையும் அல்கலம் எழுதுகோள் அணியினர் பெறுகின்றார்கள். மாஷா அல்லாஹ். அடுத்ததாக அன்னூர் ஒளி, உங்களுடைய நம்பர் சொல்லுங்க.
4.
நம்பர் 4. குப்புறப்படுத்தல். குப்புறப்படுத்தல் என்பது சரியா தவறா என்பது கேள்வி.
குப்புறப்படுகிறது வந்து தவறு.
தவறு. ஏன் தவறு?
ஏன்னா ரசூலா வந்து ஒழுங்காக வந்து வலது பக்கமாக தான் படுத்திருக்காங்க. நம்மளையும் அதே மாதிரி தான் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் குப்புற படுக்கக்கூடாது.
இல்லை, நீங்கள் வேறு பதில் சொல்ல போறீங்களோ? அவர் மைக் கேட்குறாரு.
நகரவாசிங்களுக்கு இந்த மாதிரி குப்புறப்படுத்தி இழுத்துட்டு போவாங்க.
குப்புறப்படுத்து நரகவாசிகளை இழுத்துட்டு போவாங்க, அதனால குப்புற படுக்கக்கூடாது. அது யார் சொன்னது? குப்புற படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நபிமொழி இருப்பதாக பல மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தூங்க உறங்க செல்கின்ற போது வலதுபுறம் சாய்ந்தவர்களாக உறங்குவார்கள் என்ற அந்த செய்தி இருக்கிறது. அது வேறு. குப்புறவே படுக்கக்கூடாது என்று அது தவறு என்று சொல்வதற்கு மார்க்க அடிப்படையில் எந்த ஆதாரமும் இல்லை என்பதுதான் அதுக்குரிய பதில். அடுத்ததாக அல் அகராஃப் அணியினர் சிகரங்கள், உங்கள் கேள்வியை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம்.
3.
நம்பர் 3, காவி நிற உடை அணிவது. பல வண்ணங்களில் இன்னைக்கு ஆடைகளை நம்ம அணிகின்றோம். காவி நிற ஆடைகளை அணிவது சரியா தவறா?
தவறு.
தவறா? எல்லா கலர்லையும் ட்ரெஸ் போடுறோம், காவி நிறம் மட்டும் போடக்கூடாது, தவறு.
தவறு.
ஏன் தவறு?
ஏன்னா அது வந்து இறை மறுப்பாளர்களுடைய ஆடை.
இறை மறுப்பாளருடைய ஆடை. சரி, தவறு என்ற பதிலை சரியாக சொல்லியிருக்கின்றார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காவி நிற உடை அணிவதை நமக்கு தடுத்திருக்கின்றார்கள். அதுதான் அதற்குரிய காரணம். 10 புள்ளிகள் அல் அகராஃப் அணியினருக்கு வழங்கப்படுகிறது. அல் ஃபத்தக் வெற்றி டீம் பேரே நம்ம வெற்றின்னு வச்சிருக்கிறோம். சொல்லுங்க, உங்க கேள்விக்கான என்ன சொல்லுங்க.
நம்பர் 2.
நம்பர் 2, அழகுக்காக கிளீன் ஷேவ் செய்யப்படுகிறது. கிளீன் ஷேவ் செய்வது சரியா தவறா? சொல்லுங்க.
தவறு.
தவறு. ஷேவ் செய்யக்கூடாது, அழகுக்காக ஷேவ் பண்றது தவறு. எதனால தவறு?
நபிகள் நாயகம் சொன்னாங்க.
மீசை வெட்டிட்டு தாடி வளங்கன்னாங்க.
மீசை வெட்ட சொன்னார்கள், தாடியை வளர்க்க சொன்னார்கள். மாஷா அல்லாஹ். அல் ஃபத்தக் வெற்றி அணியினர் சரியான பதிலையும் சரியான காரணத்தையும் சொல்லி 20 புள்ளிகளை இதில் பெறுகிறார்கள். சரியா தவறா என்பதுடைய கடைசி கேள்வி அல் புரூஜ் நட்சத்திரங்களுக்கு. கேள்வி டிஸ்பிளே பண்ணுங்க.
அழகுக்காக கிளீன் ஷேவ் பண்ணுற மாதிரி மீசையை கத்தரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மீசையை கத்தரித்தல் சரியா தவறா சொல்லுங்க.
சரி.
சரியா? மீசையை கத்தரிக்கலாமா?
கத்தரிக்கலாம்.
ஷேவ் பண்ணலாம்.
ம்.
மீசையை கத்தரிக்கலாம், ஷேவும் பண்ணலாமா?
இல்லை இல்லை, தாடி இருக்கணும், மீசை எடுக்கணும்.
தாடியை வச்சுட்டு மீசையை வந்து கத்தரிக்கலாம். சரி, எதனால் அது?
ரசூலா வந்து யூதர்களை பார்த்து சொன்னாங்க, அவங்க மாறு செய்யலாம் அப்படின்ட்டு மீசையை மட்டும் எடுத்துட்டு தாடியை வளர்க்க சொன்னாங்க.
மீசையை கத்தரிக்க சொன்னாங்க. சரியா?
சரி.
சரி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள், தாடியை வளருங்கள், மீசையை கத்தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. சரியான பதிலை சொல்லி அதற்கான சரியான காரணத்தையும் சொல்லி அல் புரூஜ் நட்சத்திரங்கள் அணியினர் முழுமையான 20 புள்ளிகளை பெறுகிறார்கள். சரியா தவறா? முதல் சுற்றின் அடிப்படையிலே அல் கலம் எழுதுகோள் அணியினர் 40 புள்ளிகளும், அன்னூர் ஒளி அணியினர் 0 புள்ளிகளும், அல் அகராஃப் சிகரங்கள் அணியினர் 20 புள்ளிகளும், அல் ஃபதக் வெற்றி அணியினர் 20 புள்ளிகளும், அல் புரூஜ் நட்சத்திரங்கள் அணியினர் 40 புள்ளிகளும் பெற்றிருக்கின்றனர். முதல் சுற்று இதோடு நிறைவடைகிறது. அடுத்ததாக இரண்டாவது சுற்று ஆரம்பமாக இருக்கின்றது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சிகள் தொடரும்.
சிறந்த முறையில் கட்டிடங்கள் கட்ட MR Builders, MR Construction and Contractors, number 18/26, Hussain Basha Street, Pallavaram, Chennai 43.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் அப்துல் ஹக்கீம், அப்துல் ஹலீம் இப்ராஹிம், பல்லாவரம், சென்னை. இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் அசாத், யஹ்யா மற்றும் ஃபைசல் குடும்பத்தினர், SP கோயில்.
ரமலான் மாத சகர் நேர டிவி நிகழ்ச்சி மாணவர் மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே இரண்டாவது சுற்றாக நபி தோழர்களுடைய பெயர்களை கண்டறியக்கூடிய ஒரு சுற்றாக இதை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். பொதுவாகவே படிக்கக்கூடிய மாணவர்கள் என்று சினிமா நடிகர்கள், அரசியல் தலைவர்கள், கிரிக்கெட் வீரர்கள், இன்னும் பல வீரர்களுடைய பெயர்களை எல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். நபி தோழர்களுடைய பெயர்களை அறிந்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த சிறுவர்கள் அல்லாமல் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் நபி தோழர்களுடைய வாழ்வை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சுற்றை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த சுற்று போன முறை மாதிரியே ஒவ்வொருத்தரும் உங்கள் நம்பரை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுத்த பிறகு அதற்குரிய அந்த அட்டை வந்து உங்ககிட்ட கொடுக்கப்படும். கொடுத்த பிறகு அதில் உள்ள அந்த நபித்தோழர் யார் என்பதை நீங்களே கண்டுபிடிக்கணும். எல்லாமே டீம் டிஸ்கஸ் தான். டீமாக நீங்கள் முயற்சி செய்து அந்த அட்டையில் இருக்கக்கூடிய நபித்தோழர் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். உங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் 20 செகண்ட் நாங்கள் டைம் தருவோம். அந்த 20 செகண்டுக்கு பிறகு ஒரு க்ளூ ஒன்று தருவோம். நீங்கள் அந்த விடையை கண்டறிப்பதற்காக உங்களுக்கு ஒரு க்ளூ தரப்படும். அதுலேயே நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இதுவும் நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய அணியுடைய புள்ளிகள் இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஓகேவா? போயிடுவோமா? உள்ளே போயிடுவோமா? சரி, முதல்ல அல்கலம் எழுதுகோள் அணியினருக்கு போடுங்க, நம்பர் போடுங்க, அவங்களே செலக்ட் பண்ணட்டும்.
Number 2.
Number 2. Okay, count down start. சொல்லுங்க, பேர் என்ன பேர் இருக்கிறது? நபி தோழருடைய பெயர் கண்டுபிடிக்கலையா? சரி, ஓகே. உங்களுக்கு இப்பொழுது ஒரு குழு ஒன்று தரோம். ஆன் பண்ணுங்க.
Abu Bakr.
Okay, சரி, தவறான விடை. டிஸ்பிளே பண்ணுங்க. தெரியுதா? இருக்கா அந்த பேர் இருக்கா? அதில் இருக்கா? ஆ, நபி தோழர் யார் 10 வருஷம் ரசூல்லா கூட வேலை பார்த்தாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இன்றைக்கி சாதாரணமாக ஒரு மதரசாவுக்கு அனுப்ப நம்ம யோசிக்கிறோம். ஒரு மணி நேரம் போயிட்டு வர்றதுக்காக நம்ம யோசிக்கக்கூடிய நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் பணிவிடை செய்வதற்காக, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக சின்ன பிள்ளையிலே அவங்களை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கொடுத்துருக்குறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 10 ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணிபுரிந்திருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு நபித்தோழர். அவங்க பேர் தான் நம்ம கேட்டிருந்தோம். 150 புள்ளிகளை அல் கலம் எழுதுகோள் அணியினர் இழந்திருக்கிறார்கள். ஓகேவா? சரி, அடுத்து அன்னூர் ஒலி நம்பர் சொல்லுங்க.
Number 3.
Number 3. Count down start.
யாரு சொல்லுங்க? குழு கொடுக்கலாமா? சரி, உங்களுக்கு ஒரு குழு கொடுக்குறோம் இப்போ. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரி. சொல்லுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரி.
ஆஜரா.
ஹாஜரா. ஹாஜரா அதில் இருக்கா? சரி, தவறான பதில். இது இருக்கா? நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதற்குரிய புள்ளிகள் வழங்கப்படும். ஓகேவா? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தானே அதற்குரிய பதில். அவங்களுடைய தந்தை பெயர் என்ன? 10 செகண்ட் தான். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, நீங்கள் உங்களுடைய புள்ளிகளை இழக்கிறீங்க. அடுத்த கேள்வி.
லெப்பைக்குடிக்காட்டில் மிக பிரம்மாண்டமான சூப்பர் மார்க்கெட். அனைத்து விதமான மளிகை பொருட்கள், இம்போர்ட் செய்யப்பட்ட வெளிநாட்டு பொருட்கள், ஸ்டேஷனரி அண்ட் பிளாஸ்டிக் பொருட்கள் அனைத்தும் மிக மிக குறைந்த விலையில். உங்கள் பொருளாதாரத்தை மிச்சப்படுத்திட இன்றைய வாருங்கள் கிராண்ட் மார்ட் லெப்பைக்குடிக்காடு. எங்களிடம் சிறப்பு வாட்ஸ்அப் சேவை உண்டு.
கோரியன் டெக்னாலஜிஸ் உங்கள் வணிகத்திற்கு தேவையான billing softwares, computer, printer, sales and service. Contact 9994326434.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் ஆஸ்திரேலியா தவ்ஹீத் ஜமாஅத். இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் முகமது கைசர் மற்றும் சையத் மாஜித்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற ஏக இறைவனை பிரார்த்திக்கும் கிராஃபிக் பார்க் ராயப்பேட்டா.
அல் அகராஃப் சிகரங்கள் அணியினருக்கு உங்கள் நம்பர் நீங்கள் சொல்லுங்கள்.
1.
Number 1. Count down start.
சொல்லுங்க.
தெரில.
தெரியல. டிஸ்கஸ் பண்ணீங்களா? சரி, உங்களுக்கு குழு கொடுக்கலாமா? குழு. அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த நபித்தோழர்
அபு ஹுரைரா.
அதில் இருக்கா?
ஆ.
இருக்கா? ஓகே. அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு என்பது சரியான பதில். அவங்களுக்கு 50 புள்ளிகள் வழங்கப்படுகிறது. பதில் இருக்கா அதில்? சரி. நிறைய நம்ம நபித்தோழர்களை பற்றி தெரிஞ்சிருந்தோம்னு சொன்னால் அந்த ஹூ ரை ரா இதையெல்லாம் பார்த்த உடனே நம்ம இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நபித்தோழர். நிறைய செய்திகளை மனனம் செய்து அல்லாஹ்வோட தூதரோடு இருந்து தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணம் செய்தவங்க அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க நம்ம சமுதாயத்திற்கு தேவையான பல ஹதீஸ்களை அவங்க மூலயமா தான் நம்ம அறிந்து கொள்கிறோம். நிறைய செய்திகளை கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அல் ஃபதக் அணியினருக்கான கேள்வி. நம்பர் சொல்லுங்க.
Number 5.
Number 5. Count down start. சொல்லுங்க. தெரியலையா? கண்டுபிடிக்க முடியல. சரி, ஒரு குழு கொடுப்போமா? குழு கொடுத்தா கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகே, குழு கொடுங்க. எந்த நபித்தோழர் ஒரு பாதையில் வந்தால் ஷைத்தான் மற்றொரு பாதையில் ஓடுகிறான்? கண்டுபிடிச்சீங்களா? இல்ல. அந்த எழுத்தை விட்டுருவோம். ஒரு பாதையில சைத்தான் வந்தா இவங்க வந்தாங்கனாக்கா சைத்தான் வேற ஒரு பாதைக்கு ஓடிடுவான்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? அந்த நபித்தோழர் யார் தெரியாதா? தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த நபித்தோழர் யார்? அல் ஃபதக் வெற்றி அணியினர் தங்களுடைய புள்ளிகளை இழக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக இருந்தவங்க, நிறைய தியாகங்களுக்கு சொந்தக்காரர், அல்லாஹ்வுடைய தூதரோடு ஆரம்பத்திலிருந்து ஏகத்துவ பிரச்சாரத்தில் கைகோர்த்திருந்தவங்க. அல் புருஜ் உங்களுக்கு நம்பர் 4 வந்து நம்மளே தரோம். Count down start.
சொல்லுங்க.
தெரியல.
தெரியலையா? ரொம்ப ஈஸியா சொல்லக்கூடிய பெரிய நிறைய தியாகங்கள் செய்த நபித்தோழருடைய பேர் உள்ள இருக்கு. சரி, ஒரு குழு கொடுத்துருவோமா? குழு கொடுங்க. நபிகளார் காலத்தில் சகர்பாங்கை முதன் முதலில் சொன்ன நபித்தோழர். சொல்லுங்க.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சரியான பதில். மாஷா அல்லாஹ். அல்புரோஜ் நட்சத்திரங்கள் அணியை சார்ந்த சகோதரர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சரியான ஒரு பதிலை சொல்லியிருக்கின்றார்கள். ஆரம்ப காலத்தில் மக்காவிலே மிகப்பெரிய இன்னல்களுக்கு மத்தியிலே ஏகத்துவத்தை ஏற்று மிக பெரும் சிரமங்களுக்கு மத்தியிலே அதை பின்பற்றி கொண்டிருந்தார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சரியான பதில். மாஷா அல்லாஹ். இதோடு இரண்டாவது சுற்று முடிவடைகிறது. அடுத்ததாக மூன்றாவது சுற்று ஆரம்பமாகும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.